உத்தரபிரதேசம், ராஜஸ்தான் உட்பட நான்கு மாநில உயர்நீதிமன்றங்களில் அவர்களது தாய்மொழியிலேயே வாதாடப்படும் நிலையில் தமிழகத்தில் மட்டும் ஏன் தமிழ் மொழியில் வாதாட முடியவில்லை என கேள்வி எழுப்பிய ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி விமலா சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
நீதிபதிக்கே தீர்ப்பு சொன்னவள் கண்ணகி. அதைத்தான் வழக்குறு காதை சொல்லுகிறது. தாத்தா வழக்கு போட்டு, அப்பா வழக்கு நடத்தி, மகன் தீர்ப்பு வாங்கி, பேரன் போய் அந்த தீர்ப்பை எனக்கு நிறைவேற்றி கொடுங்கிற காலகட்டத்துக்கு எப்படி நடந்தது என்றால், ஆங்கிலத்தில் வந்த அறியாமல் வைத்திருக்கின்ற, புரியாமல் நம்மை வைத்திருக்கின்ற ஆங்கிலத்தில் உள்ள சட்டங்களினால் தான் மட்டும்தான். டாக்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு மண்டு மலரிலிருந்து தேன் எடுப்பது போன்றுதான் அந்த டாக்ஸ் பற்றிய சட்டங்கள் இருக்கணும்னு தமிழன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டான். இன்னமும் நம்ம அந்த இங்கில ஆங்கில இங்கிலேய ச இங்கிலாந்துல இருந்த அந்த ஆங்கிலேயன் சட்டத்தை தான் வச்சுக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டே உட்காந்துருக்கோம். மத்திய பிரதேசில் இருக்கு, யூபியில் இருக்கு, பீகார்ல இருக்கு. நாலு உயர்நீதிமன்றங்களில் அந்தந்த தாய்மொழி அங்கு வழக்காடு மொழியாக இருக்கும் பொழுது ஏன் தமிழ்நாட்டில் இல்லை? ஏன் இருக்கக்கூடாது? யாருக்காக சட்டம், யாருக்காக நீதி? மக்களுக்கானது. மக்களை நடு முதன்மைப்படுத்தக்கூடிய ஒரு நீதியைத்தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அது எப்பொழுது நடக்கும் என்றால் தாய்மொழியில்தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.